ஒரு பொருளோட உண்மையான மதிப்பு தெரிஞ்சு அந்த பொருளை அடைவதற்கான வாய்ப்பும் கிடைச்சும் அந்த பொருளை நம்ம தவற விட்டோம்னா நம்மளை விட பெரிய முட்டாள் இந்த உலகத்தில் கிடையாதுன்றதை சொல்கிறது தான் இந்த கதை. ஒரு நாள் வழிப்போக்கன் ஒருத்தன் ஆத்தங்கரை ஓரமாக நடந்து போய்கிட்டு இருந்தான். அவனோட கண்ணில் ஒரு வைரக்கல் ஒன்று பட்டுச்சு. அவனுக்கு அது வைரம்னு தெரியாது. இருந்தாலும் இந்த கல் விலை போகுமான்னு சோதிக்க விரும்பினான். அதனால் அந்த கல்லை எடுத்துக்கிட்டு கடை தெருவுக்கு போனான். அங்கே ஒரு வியாபாரி ஒருத்தர் இவன் கையில் இந்த கல்லை பார்த்த உடனே, நான் உனக்கு இருபது ரூபாய் தரேன், நீ எனக்கு அந்த கல்லை கொடுத்துடுன்னு சொன்னார். அதுக்கு இந்த வழிபோக்கனும் இந்த கல்லுக்கு பேரம் பேசி தான் பார்ப்போமேன்னு நினச்சிக்கிட்டு இருபத்தஞ்சு ரூபா கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். அஞ்சு ரூபா கூட கொடுக்கறதுக்கு மனசு இல்லாத அந்த வியாபாரி, இருபத்தஞ்சு ரூபாலாம் தர முடியாது, நான் இருபது ரூபா தான் தருவேன் அப்படின்னு மறுபடியும் அழுத்தி அழுத்தி சொன்னார். அவங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபான்னு பேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. இதை பக்கத்துல இருந்து பார்த்தாரு இன்னொரு வியாபாரி. வேகமாக இந்த வழிப்போக்கன் கிட்ட வந்து, நான் உனக்கு இருபத்தஞ்சு ரூபா தரேன், நீ இந்த கல்லை எனக்கு கொடுன்னு சொல்லி கேட்டார். உடனே இவனும் இந்த கல்லை இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அந்த வியாபாரி கிட்ட விட்டுட்டான். இப்போ ஏற்கனவே பேரம் பேசிக்கிட்டு இருந்த வியாபாரி இந்த வழிப்போக்கனை பார்த்து, அட முட்டாளே, அது ஒரு வைரக்கல், அதோட மதிப்பு பல ஆயிரங்கள், இதை போய் ஒரு இருபத்தஞ்சு ரூபாய்க்கு வித்துட்டியே அப்படின்னு சொல்லி திட்டினாரு. அதுக்கு அவன் சொன்னான், எனக்கு அது வைரம்னு தெரியாது, என்னை பொறுத்த வரைக்கும் அதோட மதிப்பு இருபத்தஞ்சு ரூபா தான், எனக்கு இருபத்தஞ்சு ரூபா கிடச்சிச்சு. ஆனால் உனக்கு அது வைரம், அதோட மதிப்பு பல ஆயிரங்கள்னு தெரிஞ்சும் ஒரு அஞ்சு ரூபா கூட கொடுக்கறதுக்கு யோசிச்சு நீ உனக்கு கிடைக்க வேண்டிய பல ஆயிரம் மதிப்புள்ள ஒரு வைரத்தை நீ இழந்துட்ட, அப்போ நீ தான் முட்டாள்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிட்டாரு. நம்மள சிலரும் இப்படிதான் ஒரு பொருளோட மதிப்பை தெரிஞ்சும் அதை அடைவதற்கான வாய்ப்பு கிடைச்சும் சில நேரங்களில் அதை தவற விட்டுறோம்.